கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை இந்த வாரத்தின் முதல் நாளிலே சந்திப்பது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆதியாகமம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, நோவாவும் அவனோடே பேழையில் இருந்த உயிர்களும் மாத்திரம் காக்கப்பட்டன என்று. ஆம், அன்றைக்கு உலகத்துக்கு அழிவு வருவதாக ஆண்டவர் நோவாவுக்கு தெரிவித்து இதை எல்லா மக்களிடத்தில் சொல்ல சொல்லி ஆண்டவர் சொன்னார். அவனும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு எல்லாரிடத்துல போய் சொல்கிறான், இந்த மாதிரி மழை பெய்யும், அதன் மூலமாக பூமியில் மிகப்பெரிய ஒரு அழிவு வரும். ஆகவே நீங்கள் அழிவுக்கு தப்ப வேண்டும் என்றால் நான் கட்டியிருக்கிறதான இந்த பேழைக்குள்ளாக, இந்த கப்பலுக்குள்ளாக, இந்த மறைவிடத்துக்குள்ளாக நீங்கள் வந்துவிடுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறான். ஆனால் அதை கேட்கிறதான மக்கள் யாவரும் அந்த வார்த்தை குறித்து நம்பிக்கை வைக்கல, அப்படியெல்லாம் நடக்காது என்று அலட்சியப்படுத்தினார்கள். ஒருவராகிலும் வரவே இல்லை. ஆனால் நோவாவும் அவனுடைய குடும்பத்தார் மாத்திரமே அந்த பேழைக்குள்ளாக வந்தார்கள். மிருக ஜீவன்கள் அவன் எதை எதையெல்லாம் ஜோடி ஜோடியாக உள்ளே அழைத்து சென்றானோ அதெல்லாம் இருந்துச்சு. மற்றது எல்லா உயிர்களும் அழிந்து போன. அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த பேழையை நாம் திருச்சபையாக நினைத்து கொள்ளலாமே. இன்றைக்கு ஆராதனைக்கு வர வேண்டியதான கூட்டம் மிகுதியாக இருக்கட்டும். இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட மக்களும் ஒரு சிலருக்குள்ள நிர்விசாரமான ஒரு சூழ்நிலை உண்டு. ஆங்காங்கே பல இடங்களுக்கு செல்கிறார்கள், எத்தனையோ விஷயம் விதமான காரியங்கள் என்று சொல்லி முன்னின்று அதை பின்பற்றுகிறார்கள். ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு நல்ல ஒரு வார்த்தை என்னென்னா, நோவா எப்படி மக்களை சந்தித்து பேழைக்குள் வாங்க என்று சொன்னார், அதே போல வருத்தப்பட்டு பாருஞ்சமுக்கு நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல், ஓய்வு, ரெஸ்ட் தருகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த மனுஷன் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அவர் பின்னால் வருகிறானோ அவனுக்கு ஒரு இளைப்பாறுதல், சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்கிறது. இன்றைக்கும் ஓய்வு நாள் தான், இன்றைக்கும் வாரத்தின் முதல் நாள் தான். ஆண்டவர் உண்மையிலே உங்களையும் என்னையும் அழைக்கிறார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டு நமக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற திருச்சபையை நாடுவோம். அங்கே சென்று கர்த்தரை பாடுவோம், துதிப்போம், ஆராதிப்போம். தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த வார்த்தையை நமக்கு கொடுப்பார். அந்த வார்த்தையை கேட்கிறவங்க இனி வரும் நாசமோசமான அழிவுகளுக்கு நாம் தப்பிக்கலாம். உலகத்தில் எவனை விழுங்கலாமோ என்று பிசாசானவன் வகை தேடி சுற்றித் திரிகிறான். அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு பாதுகாப்பு என்றால் கர்த்தரின் வார்த்தை தானே நமக்கு பாதுகாப்பு. இன்றைக்கு நமக்கு கர்த்தருடைய வார்த்தை எங்கே கிடைக்கிறது? நாம் சார்ந்திருக்கிறதான திருச்சபைக்கு செல்லும்போது அங்கே கர்த்தரின் சத்தம் கேட்கும். ஆகவே உங்களை காக்கும் வண்ணமாக, உங்கள் குடும்பத்தை காக்கும் வண்ணமாக ஆண்டவர் தம்முடைய பிரசன்னத்தினால நம்மை நிரப்புவார். ஆம், பேழை என்றதான ஆலயத்துக்குள்ளாக, திருச்சபைத்துக்குள்ளாக நாம் வரும்போது நம்முடைய ஆத்துமா தப்பித்து கொள்ளும். அன்பானவர்களே, இன்றைக்கு வேற எந்த காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் ஆண்டவரை ஆராதிப்பதற்காகவே நீங்கள் முதலிடம் கொடுங்கள். நீங்கள் சார்ந்திருக்கிற சபைக்கு செல்லுங்கள். தனியாகவோ குழுவாகவோ குடும்பமாகவோ செல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல நாள். இந்த வருஷத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை, கடைசி மாதத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை. ஆகவே இந்த ஞாயிற்றுக்கிழமை விசேஷித்தமானது. ஆகவே நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம். கர்த்தர் பிரியப்படுவார். அன்பானவர்களே, இதுவரைக்கும் நம்மளை உயிரோடு காத்ததான தெய்வத்துக்கு நாம் நன்றியை சொல்ல வரணுமே, அதுதானே ஆராதனை. ஆகவே நாம் ஆராதனைக்கு செல்லும்போது பேழைக்குள் செல்கிறோம் என்று அர்த்தம். உலகத்திலே நாச மோசங்களும் அழிவுகளும் உண்டு. ஆனால் ஆண்டவருடைய திருச்சமூகத்துக்கு வரும்போது கர்த்தருடைய வார்த்தை நம்மை பாதுகாக்கும். த தேவ பிரசனம் நமக்கு இருக்கிற மலை போல் இருக்கிற பிரச்சனைகளை மெழுக போல உருக்கி போடும். அன்பானவர்களே, இந்த நல்ல வார்த்தையை கேட்டு நாம் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும் என்றதான நல்ல ஒரு முடிவெடுங்கள். அந்த முடிவுதான் உங்க எதிர்காலத்தை நல்வழிப்படுத்தும், சந்தோஷப்படுத்தும். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளிலே ஆண்டவரே, நோவாவின் பேழைக்குள்ள சென்றதான மனித உயிர்களும் மிருக ஜீவன்களும் காப்பாற்றப்பட்டனப்பா. அதே போல இன்றைக்கும் திருச்சபை என்றதான பேழைக்குள்ள நாங்கள் செல்லும் போது அங்கே எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆங்காங்கே இருக்கின்ற திருச்சபைக்கு சென்று கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பார்களாக. தேவ பிரசன்னத்தில் காத்திருந்து புது பலன் அடைவார்களாக. ஆண்டவரே, உம்முடைய பாதுகாப்பை ஆண்டவரே பெற்று சுகமாய் வாழட்டும். ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.